Hello friend, June 30, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் 94 ரூபாய் 50 பைசாவிற்கும், 10 கிராம் 945 ரூபாய்க்கும், ஒரு கிலோ 94,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 19 ரூபாயும் 8 கிராமிற்கு 152 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,155 ரூபாய்க்கும், 8 கிராம் 57,240 ரூபாய்க்கும், 10 கிராம் 71,550 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 19 ரூபாயும் 8 கிராமிற்கு 152 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,685 ரூபாய்க்கும், 8 கிராம் 53,480 ரூபாய்க்கும், 10 கிராம் 66,850 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.